மத தீவிரவாதம், மத அடிப்படைவாதம் இதுங்களெல்லாம் கடந்து எப்போ சிந்திக்க போறான் மனுஷன், அதை பேசுறேன் நான், அவ்வளோதானே தவிர எனக்கு மதத்து மேலே எந்த விதமான வெறுப்போ காய்ப்புணர்ச்சியோ தனி மனிதன் மேலே இருக்க அக்கறையோட பேசிக்கிறோம். ஒவ்வொரு தனி நபரும் சிறப்பாக இருக்கணுன்ற அக்கறையோட தான் நான் பேசுனே தவிர ஒவ்வொரு தனி மனிதனும் தாக்கணுன்ற எண்ணத்தோட நான் பார்க்கல. அவர் இந்துவா இருக்கலாம் மனிதன், கிறிஸ்தவராக இருக்கலாம் மனிதன், முஸ்லீமா இருக்கலாம் மனிதன். ஒரு மனிதன் இதுவாக இருக்க முடியும். ஆனா ஒரு முஸ்லீம் மனிதனாகிறதுக்கு என்ன செய்யுதுன்னு பாக்குறேன் நான். ஒரு முஸ்லீம் இந்து மனிதனா மாறணும், ஒரு இந்து மனிதனா மாறணும், ஒரு கிறிஸ்தவன் மனிதனா மாறணும். எல்லாம் மனுஷனா மாட்டா எப்படி இருக்கலாம்? எது நல்லது யோசிச்சு பாருங்களேன். சமத்துவம் எப்போ வரும்? எல்லாரும் மனுஷனா ஆயிட்டா வருமா? மதவாதி ஆனா வருமா?
எல்லாரும் சமம்னு நினைக்கிறப்போ.
நான் எங்க மதம் மாட்டினேன்? யாரை கூப்பிட்டு வச்சு நான் கிறிஸ்துவனா மாறினேன்? யாரை கூப்பிட்டு வச்சு நான் இந்துவா மாறினேன்? நான் தான் எல்லா மதத்தையும் கடந்து வரேன்னு சொல்றேன். கடந்து வர சொன்னா எப்படி மாற்ற முடியும்? இது வரைக்கும் மனிதன் சிந்திக்கல. சிந்திக்க ஆரம்பிக்கிற மனிதன் யாராகிறான்னு பாக்குறான். சிந்திக்கிறேன் நான், அவ்வளவுதான். நான் சிந்திக்கிறேன், நான் செயல்படுறேன், அதை சொல்றேன், கட்டாயப்படுத்தலை.